பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் 17/9/2025 புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி 5ஆம் நாள் 21/9 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட 3 அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. 1008 பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைனே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில் பண்ணல, வைகாசியில் பண்ணல, ஆனியில் பண்ணல, ஆடியில் பண்ணல, ஆவணியில் பண்ணல, இதுலையாவது பண்ணணுமே, இதுலையாவது நம்ம கர்மத்தில் முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்கள் குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்கே ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது, இதில் முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமாக இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்கிறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது துலாம். பார்த்தீங்களா? திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, கண்டும் காணாதவங்களுக்கு தெய்வமே துணை, ஆதரவு இல்லாதவங்களுக்கு தெய்வமே துணை. ஆதரிக்கிறவங்களுக்கு அப்போ தெய்வம் இல்லைன்னு அர்த்தமா? அதுவும் தெய்வம்தான். இதெல்லாம் யாருக்கு தெரியுங்களா? நீதி, நேர்மை, புனிதத்தன்மை அப்படின்லாம் சொல்கிறோம்ல, யார்? துலாம் தான். அதில் தான் நம்ம நீதி தேவனை போய் உச்சத்தில் வச்சுருக்காங்க. அதில் தான் நீதி தேவனை உச்சத்தில் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட துலாமுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எப்படி இருக்கும்? அப்போ புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக 9க்கும் 12க்குரிய புதன் வந்து உச்சத்தில் இருக்கார். அப்போ 9க்கும் 12க்குரிய புதன் உச்சத்தில் இருக்கும்போது 9ன்னா என்ன? பாக்கியம். 9ன்னா என்ன? தந்தை வழி சொத்து. 9ன்னு என்ன? லாபம். அப்போ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த வழியாவது வந்துடும். அப்படி வரும்போது 12 கல்யாணம், 12 குழந்தை பாக்கியம், 12 மருத்துவ செலவு, 12 தொழிலில் முதலீடு போடுறது, ஐயனா சையனா, இதையெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாத மாதமாக இருக்கும். போதுமா? இந்த மாதம் ஒரு வரப்பிரசாத மாதமாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக துலா ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கார். என்ன ஒரு சிக்கல்? கேதுவோடு சேர்ந்திருக்கார். கேதுவோடு சேர்ந்திருக்காரு. சுக்கிரன் கேது சேரவே கூடாது. அதுக்காக சேராமல் இருக்க முடியுமா? நவகிரகங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புக்குரியவை தானே. கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார். கடுமையான பாதிப்புன்னா தெய்வ வழிபாட்டுக்குள்ள முன்னுரிமை கொடுப்பார். தெய்வ வழிபாட்டுக்கு, தொண்டுக்கு, சார்பற்ற நிலைக்கு, அறத்தின் தலைமைக்கு, தர்மம் செய்வதற்கு, சேவை செய்வதற்கு அதுக்கு முன்னுரிமை கொடுப்பார். ஏன்னா அதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அந்த 11க்கு உரியவன் 12ல இருக்கார். 11க்கு உரியவன் துலாமுக்கு 11க்கு உரிய சிம்மத்துக்கு உரியவன் எங்கே இருக்காரு? கன்னிக்கு வந்துடுவா. கன்னிக்கு புரட்டாசியில் சூரியன் வந்துடும்ல. அப்போ என்ன ஆகும்?
கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருப்பதனால, ஏன்னா துலாமுக்கு சுக்கிரன் சூரியன் பகை இல்லை. அப்போ என்ன செலவுகள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள். ஐயா காசு நல்லா சம்பாதிக்கிறேன் ஐயா, ஆனால் கையில் தங்க மாட்டேங்குதுயா, இதுதான் பிரச்சனை. காசு நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் தங்க மாட்டேங்குது, அதுக்கு சொல்லுங்க ஐயா, நிறைய கேட்குறாங்க. இன்னைக்கு 1ஆம் தேதி என்ன சொல்கிறோம்? வனத்துக்குரிய என்எஸ்கே அன்றைக்கே சொல்லியிருக்காரு, 1லேருந்து 20 வரையும் கொண்டாட்டம், 21லேருந்து 31 வரையும் திண்டாட்டம்னு அன்றைக்கே சொல்லியிருக்கார். அப்போ 1ஆம் தேதி எவ்வளோ செலவு, 2ஆம் தேதி எவ்வளோ செலவு, 3ஆம் தேதி எவ்வளோ செலவு. டைரி இருக்குது, நோட் இருக்குது, பேனா இருக்குது, பென்சில் இருக்குது, மனசில் பதிவு பண்ண செலவுங்கள் ஐட்டங்கள் இருக்குது. எழுதி குறைக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் புத்திசாலித்தனம். தேவையில்லாத செலவுகள் வந்தால் விபரீதமான முடிவில் போய் சேர்ந்து விடும். பார்த்தீங்களா? அது ரொம்ப முக்கியம். ஆக கண்டிப்பாக இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, விவசாயம், பேக்கரி, இனிப்பு சம்மந்தப்பட்டது, பூக்கள் சம்மந்தப்பட்டது, வெள்ளை சம்மந்தப்பட்டது, car company, Honda company, என்னென்ன கம்பெனி இருக்குதோ எல்லாத்துக்கும் நீங்கள் போகலாம். வேலைக்கு போகலாம், வேலை வச்சு வாங்கலாம், அழகுபடுத்தலாம். ஏன்னா அழகுக்குரிய இடம், நீங்கள் எல்லாமே அழகுக்குரிய இடம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் லாபத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன லாபத்தையாவது கொடுப்பார். அதில் இருக்கிற மகம் பூரம் உத்தரம், உத்தர நட்சத்திரத்தை தவிர மற்ற மகத்திலையும் சாரத்து மகம் பூரத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு நல்ல பயனை அடைவார்கள் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக இவங்க துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன வழிபாடு நம்ம பண்ணணும்? அப்போ வழிபாடுன்னு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அயக்கரிவர். ஏன்னா புரட்டாசி மாதம் நிச்சயமாக பெருமாள் வழிபாடு, அயக்கரவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, நிச்சயமர் நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை பண்ணிக்கலாம்ல. சக்கரத்தாழ்வார், கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார். துலாம் ராசி நேயர்களுக்கு 12 சனி, ஒவ்வொரு 24 சனி, 3 12 36 சனி, சனீஸ்வரையும் சக்கரத்தாழ்வரையும், சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபமும் சக்கரத்துக்கு நெய் தீபம் ஏற்றி சனீஸ்வருடைய 8 சுத்தும் சக்கரத்தால் 12 சுத்தும் சுற்றி வந்தால் என்ன விமர்சனம் உங்களுக்கு வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன வேண்டுதலோ என்ன வழிபாடோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு விழிப்பு உணர்வோடு இருக்கக்கூடிய, ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி வக்கரத்தில் இருக்கார்.
இன்னும் முடிய போகுது. சனி வக்கரத்தில் இருக்கார். அதனால ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 5ல் தானே ராகு இருக்கார். கொஞ்சம் குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். புரட்டாசி தானே, நல்லா கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம், பெருமாளை வழிபடுவோம், ஆஞ்சநேயரை வழிபடுவோம், அடுத்து நம்ம குழந்தை பாக்கியத்துக்கு போவோம், இறைவன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால கண்டிப்பாக புரட்டாசி மாதம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புனிதமான மாதத்துல புரட்டாசி தான் நம்ம சொல்லுவோம். மார்கழிங்கிறது வேற, புரட்டாசியும் ஒரு புனிதமான மாதம் என்று மறக்காதீங்க. தயவுசெய்து சக்கரத்தால் வர கண்டிப்பாக மறக்காதீங்க. 108 108 நல்லா இது அந்த மாலை 108 மாலை எடுத்து போடுங்க, 54 போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை விட உங்களுக்கு கருந்திராட்சை கொடுத்து போடுங்க. 108 கருந்திராட்சை 54 கொடுத்து போடுங்க. ஏன் உங்களுக்கு அதை கம்பேர் பண்ணுறேன்னா, இப்போ தான் உங்களுக்கு எல்லா காலமும் நல்ல காலத்துக்கு வந்துட்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே குருவர் உங்களை பார்க்க போகிறாரு. உங்களுக்கு குருவர் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கார். குருவர் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கார். அதனால நிச்சயமாக ஒரு நல்லதை செய்வார். ஏன்னா இதுவரையும் கஷ்டப்பட்டது என்ன, நண்பர்கள்ட்ட ஃபைனான்ஸில் கவனமாக இருந்துக்க, ஃபைனான்ஸில் நண்பர்கள்ட்ட மட்டும் கவனமாக இருந்துக்கணும். மீதி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் தயவு செய்து. ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புனிதமான மாதமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.